Cutoff என்ன வரும், நான் எக்ஸாம் கிளியர் பண்ணுவேனா, செகண்ட் ஸ்டேஜ் போவேனா, அடுத்தது என்னதோட உடற்பயிற்சி தேர்வுக்கு நான் போவேனா அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. கடந்த வருடம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். போன வருஷம் எவ்வளோ வேக்கன்சினா 8826 வேக்கன்சி. அதுக்கான கட் ஆஃப், அதாவது எத்தனை மார்க் எடுத்தவங்களிருந்து வேலை கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதோட உங்களுக்கு அந்த இமேஜில் பார்க்கலாம். ஓசியில் பிசி, எம்பிசி அதில் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்போர்ட்ஸ் இல்லாமல் ஜென்ரலில் உள்ளவங்களுக்கு 48 மார்க் போட்டிருந்தாலே அவங்களுக்கு வேலை கிடச்சிருந்துச்சு. சரியா? 48 மார்க் கிடைச்சவங்களுக்கு வேலை கிடச்சிருந்துச்சுன்னா அப்போ உடற்கூராய்வு தேர்வுக்கு குறைஞ்சபட்சம் இதில் வந்து ஒரு 5 மார்க்கு கீழே உள்ளவங்க வரைக்கும் வந்திருப்பாங்க. சரியா? அப்படின்னா 43, 44 எடுத்தவங்களிருந்து எங்கே வந்திருப்பாங்க? உடற்கூராய்வு தேர்வுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த கரண்ட் வருஷ எக்ஸாமுக்கு வருவோம். இப்போ என்ன வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,906. இப்போ இருக்கிற வேக்கன்சிஸோட பொசிஷன் 10,906. ஸோ போன தடவை வரைக்கும் கிட்டத்தட்ட 2100 வேக்கன்சிஸ் அதிகம். இனி கொஸ்டினோட டஃப்னஸையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கணும். கொஸ்டினோட டஃப்னஸை கணக்கில் எடுத்துக்கிறது வரைக்கும் போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 80 கேள்விகள். அப்போ அதிக நேரங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும். தென் எதிர்பாராத விதமாக அந்த அளவு வரலாறுலேருந்து கேள்விகள் அதிகமாக இல்லாமல் தமிழ்லேருந்தும் சயின்ஸ்லேருந்தும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் மேக்ஸ் கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் கூட கட் ஆஃப் இந்த மார்க்கை விட்டு தாண்டுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. இதை சுற்றியே தான் இருக்கும். யாரெல்லாம் சேஃப் சோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 53, 54 மார்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை உறுதியான மாதிரி தான். அவங்க இனி உடற்பயிற்சி தேர்வில் வந்து உடற்தேர்வில் வந்து ஒரு மினிமம் மார்க் எடுத்தால் கூட போதுமான, மினிமம் ஸ்டார் வாங்கினா கூட போதுமானதாக இருக்கும். இப்போ யாரெல்லாம் தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்ட தேர்வுக்கு தயாராகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 46, 47க்கு மேலே போட்டவங்கெல்லாம் வேலை கிடைக்கும்னு கூட நம்பலாம். ஏன்னா கடந்த வருஷம் 48 கட் ஆஃபு. ஆனால் இந்த வருஷம் வந்து நமக்கு கொஞ்சம் 2000 வேக்கன்சிஸ் அதிகமாக, 2100 வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்கிறதுனால என்ன வேணால் நடக்கலாம். சரியா? இந்த தேர்வுகளை பொறுத்த வரைக்கும், இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எதையுமே முடிவு பண்ண முடியாது. கட் ஆஃப் இப்படி தான் வரும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த 48ஐ சுற்றி தான் இருக்கும். ஒரு 50க்கு மேலே உள்ளவங்களுக்கே வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு 48லேருந்தே வேலைக்கு எதிர்பார்க்கவும் முடியும். அதனால் ஒரு 46 போட்டு 46க்கு மேலே போட்ட எல்லாருமே நீங்கள் வந்து அடுத்த கட்டம் ரன்னிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். தைரியமாக அதுக்கு போங்க. அடுத்த கட்ட விஷயங்களுக்கு போங்க, தேங்கி இருக்க வேண்டாம். சரியா? நன்றி நண்பர்களே.